திருச்சிற்றம்பலம். நமது சைவ சமயிகள் ஆரிய மொழியில் உள்ள வேதாகமம் முதலிய சைவ மெய் நூல்களையும், தமிழ் மொழியில் உள்ள தேவார திருவாசகம் முதலிய சைவ அருள் நூல்களையும் வரையறுத்து உணராத குறையினால், சித்தாந்த சைவ அயலான சிவாத்துவித முதலிய அகச்சமய நூல்களையும், மாயாவாதம் முதலிய புறச்சமய நூல்களையும் அம்மெய்நூல்களோடு ஒப்ப தம் சமய நூல்கள் எனக் கொண்டு கற்று வழிதடுமாறி அலைகின்றார்கள். அது நிற்க. நமது சைவ சமயிகள் தம் சமய பரமாச்சாரியார் முதலியோர் முறையும், தத்தம் பரம்பரை சைவ சந்தானாச்சாரியார் முறையும் உள்ளபடி விசாரித்து உணராத குறையினால், சங்கராச்சாரியார் முதலிய ஏகாத்மவாத வேதாந்த ஆச்சாரியார்களையும், அவர் வழிபட்ட மாயாவாத சமய போதகர்களையும் தம் சமயக் குரவர்கள் என்று கொண்டு வழிபட்டு அவம் பெருக்கி சித்தாந்த செந்நெறி பிழைத்து அல்லற்பட்டு உழல்கின்றார்கள். அது நிற்க. நமது சைவ சமயிகள் சித்தாந்த சைவ பத்ததி தேர்ந்து உணராத குறையினால், அசைவாச்சாரங்களையும் அசம்பிரதாயங்களையும் சைவாச்சாரங்களாகவும் சைவ சம்பிரதாயங்களாகவும் கொண்டு வீண் செயல் உழப்புற்று வாழ்நாள் வீணாள் பட கழிக்கின்றார்கள். ஆதலால் பரமசிவன் இலக்கணம், சித்தாந்த சைவ இலக்கணம், சித்தாந்த சைவ சாத்திர முறை, சித்தாந்த சைவாச்சாரியார் இலக்கணம், சித்தாந்த சத் சம்பிரதாய இலக்கணம், சித்தாந்த சைவ அனுஷ்டானத்தால் எய்தும் இக பர வீடு பேற்று பயன் இலக்கணம் எனும் இவற்றை முறையாக எடுத்து போதித்து நம்மவரை நல்வழிப்படுத்துதல் நமக்கெல்லாம் பெரும் கடனாம். ஆதலின் நாமெல்லாம் மற்றவைகளை வரன்முறையாக எடுத்து நம்மவர்க்கு போதித்தலை விரதமாக கொண்டு செய்து போதரக் கடவோம் ஆவோம் என்று ஸ்ரீ சபாபதி நாவலர் அவர்கள் சித்தாந்த சைவபோதம் என்ற 1983ஆம் ஆண்டில் வெளிவந்த நூலில் அருளியிருக்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.